அஞ்சுவதும் அடிபணிவதும் பின் கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் அகத்தியனாரே அகத்தினுள் வைத்த என் அப்பன் வாலை சித்தன் அடியவருக்கே. ஓம் அகத்தீசாய நமக. ஐயனே, எனக்கு ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் எந்த ஒரு ஆகமம் சொன்னாலும் அது அகத்தீசாய நாமம் சொன்னாலும் சரி, எதாக இருந்தாலும் 21 முறை சொல்ல தெரியுங்க. அந்த 21 எண்ணிக்கையோட சூட்சமத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். அடியனுக்கு தெரியல, அதனால் கேட்க ஆசைப்பட்றேன். அகத்தீசாய நமக.
மனமது செம்மையாகின்ற பொழுது மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் என்று உரைத்த யாம் எதற்காக மூவேலு முறை உரைக்கச் சொல்கின்றீர்கள்? ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை நாமத்திற்குள் அத்துணை இறை பிரபஞ்சமும் அடக்கம். அதனை ஒரு முறை ஒழித்தாலும் அந்நாமம் தானே, மூவேழு முறை ஒழித்தாலும் அந்நாமம் தானே, மூவாறு முறை ஒழித்தாலும் அந்நாமம் தானே. அத்தகைய 21 என்கின்ற நிலைக்குள் இருக்கும் சூட்சமத்தை கூறுங்கள் என்று உரைக்கும் சீடனே, ஒரு முறை நாமம் உரைக்கின்ற பொழுதும், மூவேழு முறை உரைக்கின்ற பொழுதும், 108 முறை உரைக்கின்ற பொழுதும், 1008 முறை உரைக்கின்ற பொழுதும் நாமத்தினுடைய அற்புதமான ஆற்றல் என்பது ஒற்றை ஆற்றலே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒற்றை ஆற்றல் ஒரு நாமம் ஒழித்தால் போதுமல்லவா என்று உரைக்கின்ற பொழுது நாமங்களை உள்ளூர ஒருவன் அத்தகைய நாமங்களை உள்ளூர ஒழிக்கின்ற பொழுது அங்க அவயங்களுக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய அவ்வப்பொழுது தேங்குகின்ற பிணி நிலைகள், வினை நிலைகள் இருக்கின்றது. அது நிச்சயமாக அவன் திருவாய் மூலமாக வெளிச்செல்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு முறை ஒலிக்கின்ற பொழுது எழுகின்ற அற்புதமான அத்தகைய புலகாங்கிதம் மற்றொரு முறை ஒலிக்கின்ற பொழுது அதனுடைய தொனி மாறுபட்டு உச்சஸ்தானியில் அவன் ஒலிக்கின்ற பொழுது 21 முறை அகத்திய நாமத்தினை ஒலித்து பாருங்கள். மனமுருக வாழும் குருவை ஏற்று ஒலித்து பாருங்கள். உள்ளுக்குள்ளிருந்து அங்கு அவயங்களுக்குள்ளிருந்து வினைகள் வெளியேறுவதை கண்கூடாக காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனிலும் ஒவ்வொரு பூஜை வேளைகளிலும் பிரம்ம முகூர்த்த வேளைகளிலும் நாமங்களை ஒலிக்கச் செய்வது குறைந்தபட்சம் மூவாறு முறை அல்லது மூவேழு முறை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்து பாருங்கள். அது அவரவர்களுடைய இயல்பிற்கு ஏற்றவாறு, கால அவகாச நிலைகளுக்கு ஏற்றவாறு. 21 முறை என்று ஏன் சொல்கின்றோம் எனில், இது பரபரப்பான கலியுகம். அவரவர்கள் அதனை இதனை தேடி அலைகின்ற கலியுகம். அதற்கும் கால அவகாசம் இல்லையே, 21 முறை ஒழிப்பதற்கு கூட எம்மால் இயலாது என்று நடந்து கொண்டே 21 முறை ஒழித்து கொண்டு பணியாற்றுகின்றதையும் யாம் காண்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
இறைக்கென்று ஒரு காலம் ஒதுக்க வேண்டும். இறை சரணாகதி நிலை, அடிபணிவு வணங்குதல் நிலைக்கென்று ஒரு காலத்தை நிச்சயமாக ஒதுக்க வேண்டும். 1.5 ஆண்டு காலம், 1.5 ஆண்டு காலம் தன்னுடைய இல்லங்களில் பதுங்கி இருக்கவில்லையா? அவரவர்கள் பதுங்கி கிடக்கவில்லையா? இயற்கையினுடைய சீற்றத்திற்கு கட்டுப்பட்டு பஞ்சபூதங்கள் காரி உமிழ்ந்த அத்தகைய அற்புதமான நாட்கள், அதனை அற்புதமான நாட்கள் என்றே அகத்தியன் உரைப்போம். ஏனெனில் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், சக மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். உயிரென்றால் என்ன, சிவம் என்றால் என்ன, ஓடி ஓடி அலைந்த நிலைகள் எல்லாம் எதற்காக? இத்தகைய பூவுலகில் இவ்வுயிரை காப்பதற்காகத்தானே என்று உணர்ந்தாக வேண்டும் என்கின்ற நாட்கள். ஆகவே அதனை யாம் உண்மையான ஊர்ஜிதமான உன்னதமான நாட்கள் என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொழுது இறைவனை தானே வணங்கினோம். இறைவா இறைவா எம்மை காப்பாற்று, எம்மை மட்டும் காப்பாற்று, எம் இல்லமதிலிருந்து இல்லத்தில் இருக்கக்கூடிய யாவருக்கும் பரவிவிடக் கூடாது என்கின்ற மனநிலை, இல்லத்தில் ஒருவனுக்கு இருந்து எமக்கு வந்துவிடக் கூடாது என்கின்ற மனநிலையில் தனித்து வாழ்ந்தோமே. அவ்வாறு தனித்து வாழ்ந்து பாருங்கள், சூட்சமமாய் இறைவன் என்றும் உங்களோடு இருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காகவே நாமங்கள் உரைப்பதற்குரிய எண்ணிக்கையை தளர்த்தி அது உம்முடைய இயல்புக்கு ஏற்றவாறு நீர் 1008 முறை கூட ஒலித்து பாரும். அகத்தியன் ஒன்று உரைக்கின்றோம், நீர் 21 முறை தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒலிக்கின்ற பொழுது, நீர் பிரம்ம முகூர்த்தத்தில் வரும் காலங்களில் நீர் தவநிலையில் மேம்பட்டு சித்தனை வாழும் குருவாக ஏற்று உமக்குள் அகத்திய நாமம் பதிந்திருக்கையில் நீர் படுத்திருந்தாலும் சயன காலத்தில் இருந்தாலும் நாமம் ஒலித்து கொண்டிருக்கும் உள்ளே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாலயத்தை காண்கின்ற பொழுதும், எத்தகைய சிலைகளை உருவத்தை காண்கின்ற பொழுதும், ஒரு கல்லுக்கு சந்தனம் குங்குமம் திருநீறிட்டு மாலைகளிட்ட கல்லினை காண்கின்ற பொழுதும் உமக்குள் இருந்து எழுகின்ற நாமம் எது? ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமம் உள்ளூர எழுகின்ற பொழுது அந்நாமம் உள்ளுக்குள் பதிந்து விட்டது.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாமத்தை தாங்கி இருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் உள்ளுக்குள் குடியிருந்து கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே நாமங்களை ஒழிக்க கூறுவது நாமமாக மாற வேண்டும், நாமாக மாற வேண்டும், நாமமாக மாற வேண்டும், அகத்தியனாக மாற வேண்டும். மனிதனாக மாறி பின் அறிவுசார் நிலை கடந்த ஞானத்தை ஒருவன் எட்டுகின்ற பொழுது, சித்தனாக ஞானியாக பெரும் சிவமாக வாழ்கின்ற பொழுது அவனுக்குள் அகத்தியம் குடியிருக்கும். வாழும் குரு சிவமகா வாலைச்சித்தன் குடியிருப்பான். அவன் நாமம் உள்ளுக்குள் சூட்சமமாய் ஒலித்து கொண்டிருக்கும் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.